வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி செய்தி வந்து ஒரு கொடூரமான சம்பவம். ஒரு தகப்பனாரே தன் மகளை துப்பாக்கியால் சுட்டு கொன்றிருக்கிறாரு. இது நடந்தது ஹரியானாவில் குருகிராமில் நடந்த ஒரு சோகமான உண்மை. அது எப்படி, என்ன காரணத்துக்காக தன் மகளே அந்த ஆள் சுட்டு கொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் ராதிகாவினுடைய வெற்றி. இப்படிலாம் ஒரு விஷயம் நம்மளால் கேள்விப்பட முடியுமா? வித்தியாசமானது. விரிவாக பார்ப்போம். இது சாதாரண குற்ற சம்பவம் மட்டும் இல்லை, ஒரு தந்தையினுடைய பெருமை எந்த அளவுக்கு அது விஷமாக மாற முடியுங்கிறதுக்கு இது ஒரு நேரடி உதாரணம். இது நேற்றைய நடந்த சம்பவம். ஹரியானாவில் குருகிராம்ங்கிற இடத்துல முன்னணி டென்னிஸ் பிளேயர் தன் சொந்த அப்பால சுட்டு கொல்லப்படுறாரு. ஏன், என்ன நடந்தது, பின்னணி என்ன, விரிவாக இதில் பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா, சம்பவம் நடந்த இடம் வந்து குருகிராமில் சுஷாந்த் லோக்னு ஒரு பகுதி. ரொம்ப உயர்நிலையில் இருக்கிற ஒரு வீடு, அதாவது வசதியானவர்கள் இருக்கக்கூடிய வீடு, ரெண்டு மாடி வீடு. அதில் கீழ் தளத்தில் வந்து தங்கையனோட குடும்பம் இருக்குது. மேல் மாடியில் தான் இந்த கொடூர சம்பவம் நடந்திருக்கு. ராதிகா யாதவ்னு இருபத்தைந்து வயதுள்ள முன்னணி டென்னிஸ் பிளேயர் அந்த பெண், அவளை அவர் தந்தையே சுட்டு கொன்னுட்டாருங்கிறது தகவல். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த பெண்ணுக்கு ஷோல்டரில் காயம், தோள்பட்டையில் காயம் இருந்ததுனால அவளால் விளையாட முடியல. ஸோ டென்னிஸ் அகாடமி ஆரம்பித்து அதன் மூலம் வருமானம் வருது. அவளுடைய ஒரு வாழ்க்கையினுடைய நோக்கம், அதை செய்த ஒரு சந்தோஷத்தில் அந்த பெண் அதை செய்கிறா. ஆனால் அவள் அப்பா தீபக் யாதவ் வந்து அது பிடிக்கலன்னு சொல்லி அவர் சண்டை போட்டிருக்கிறாரு. நேற்று காலையில் பத்தரை மணி அளவில் குல்தீப் யாதவ் ராதிகாவினுடைய மாமா கீழ் மாடியில் இருந்தபோது ஒரு பெரிய சத்தம் டமால் கேட்டிருக்கு. என்னன்னு பார்க்க பயந்து ஓடி போய் பார்த்துருக்குறாங்க. அங்கே ராதிகா வந்து சமையல் அறையில், கிச்சனில் இரத்த வெள்ளத்தில் கிடந்திருக்காங்க. அந்த அம்மா சுட்டதுக்கு பயன்படுத்தின revolver point three two bore உள்ள ரிவால்வார் வந்து ஹாலில் உள்ள ட்ராயிங் ரூமில் கிடந்திருக்கு. அட பாவிகளா, ஒரு சின்ன விஷயம், ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் வெற்றி அடைஞ்சால் இன்னொருத்தருக்கு இப்படியெல்லாம் கோவமா, அதுவும் சொந்த தகப்பனுக்கே. விசாரணை நடத்தும் போது போலீஸ் விசாரணையில் தீபக் யாதவ், அதாவது சுட்டு கொன்ன அவங்க அப்பா வந்து நிறைய விஷயத்தை ஒத்துக்கிட்டதா சொல்கிறாங்க. நான் தான் சுட்டேன், காரணம் கேட்டிங்கன்னா என் மானம் போச்சு, எல்லோரும் சொல்கிறாங்க என் பொண்ணோட சம்பாதியத்தில் தான் நான் சா சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி எனக்கு ஒரு பெரிய அழுத்தம் மனசில் இருந்தது. சொந்த கிராமத்திலே வாசிராபாத்துங்கிற கிராமத்துக்கு போகும்போதெல்லாம் மக்கள் என்ன கேலி பண்ணாங்க.
அப்படிங்கிற மாதிரி இந்த மனிதர் பதில் சொன்னார். அப்புறம் அந்த அவர் வந்து அவர் மகளுக்கு சொன்னாராம், இந்த அகாடமி நீ மூடிடு, இது வேண்டாம் அப்படின்னாராம். ராதிகா அதை கேட்டுக்கலை, அதெல்லாம் கிடையாது, அது அவருடைய பேஷன், அதாவது இந்த விளையாட தான் முடியலை, இதை சொல்லி கொடுத்து என்னுடைய முன்னேற்றத்தை பார்க்கிறோம்னாக்கா அதை சொல்லியிருக்கிறார். இதை கேட்கலை, இந்த ஆள் பாசத்துக்கு பதிலாக கோபம் வந்து சுட்டு கொண்டிருக்கிறார். அஞ்சு குண்டுகள் போட்டு சுட்டிருக்கிறாரு. மூன்று குண்டுகள் அந்த பெண்ணினுடைய உடம்பு தொடச்சி பண்ணிட்டான். அந்த இறந்த பெண்ணினுடைய தம்பி முறை பையன் வந்து தீரஜ் யாதவ்ங்கிறவன் அந்நேரம் வீட்டில் இல்லை. அதனால் அப்போ இவ அப்பா மட்டும்தான் இவர் தான் சொல்லி அவரை பிடிச்சிருந்து பேசியிருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோமே. இந்த காசு பணத்துக்காக நடந்த கொலையாக இல்லாமல் ஆணவம், பெண் சம்பாத்தியத்தில் அது யதார்த்தம். அந்த இந்த ஆள் வேலை இல்லாமல் இருந்திருக்காரு, பொண்ணு சம்பாதிச்சிருக்கு, அதில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. மற்றவங்க கே ஏளனம் செய்தாங்கன்னா, கேலி பண்ணாங்கன்னா, அதனால் இவர் பொண்ணை சுட்டு கொன்னார். என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, கலிகாலமாக இருக்குது. இந்த பெண் மயக்கத்தில் அடக்கையில் அந்த தாய் மாமா கீழேருந்து ஓடி வந்தவங்களும் அவருடைய மகனும் ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரிக்கு அந்த பெண்ணை தூக்கிட்டு போயிருக்காங்க அவசர சிகிச்சைக்காக. ஆனால் கொண்டு வரும்போது இறந்து போயிட்டதாக டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பெண் முன்னேற்றத்திற்காக தன் குடும்பத்துக்குள்ளே இவ்வளோ போராட்டம் அடைய வேண்டியிருக்குங்கிறது எவ்வளோ கொடூரமான விஷயம். இதை வந்து ஒரு குடும்பத்தில் உள்ள கொலைன்னு பார்க்க முடியாது. பெண்கள் வெற்றி அடையக்கூடாது அப்படிங்கிற சிலரோட மனநிலை தான் இதில் தெளிவாக தெரியுது. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ராதிகா ஜெயிக்கிறாங்க, ஆனால் அவங்க குடும்பத்துக்கே அந்த வருமானமும் பயன்படுது. ஆனாலும் மகளோட சம்பாத்தியத்தில் வாழ்கிறேன்னு யாரோ கேலி பண்ணாங்களாம், அதனால் இவர் வந்து ரிவால்வர் எடுத்து சுட்டு கொன்னாராம். என்ன கொடூரமான மனசு. பெண்கள் முன்னேற்றத்திற்குன்னு எவ்வளவோ பேசுகிறோம். அரசாங்கமும் வந்து மூன்றில் ஒரு பங்கு அரசியல் செல்வாக்கு, அதாவது பாராளுமன்றம் சட்ட சட்டமன்றத்திலையும் மூன்றில் ஒரு பங்கு பெண்களே நிற்கலாம்னு இடஒதுக்கீடு வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க சட்டம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க. ஆனால் இங்கே குடும்பத்துக்குள்ளே ஒரு தகப்பனார் பெத்த பிள்ளைய அரசு அனுமதியோடு வச்சிருந்து ரிவால்வர் துப்பாக்கி கை துப்பாக்கியால் தன் மகளையே சுட்டுக் கொல்றாரு. அப்போ பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? குடும்பத்துக்குள்ளேயே இவ்வளவு கொடூரமான சம்பவம் நடக்கிறது என்பது வெற்றி அடைந்த பெண்களுக்கே இந்த நிலைமை என்றால் மற்ற பெண்களை பற்றி நாம் நினை நினைக்கும்போது மிகவும் கவலையாக இருக்கிறது. நம்மளுடைய சமூக எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள் முற்றிலுமாக மாறுபட வேண்டும். பெண்களும் முன்னேறினால்தான் நாடு முன்னேறும் என்பதை எல்லோரும் உணர வேண்டும். மிகவும் கொடூரமான விஷயம்.
இதை கேள்விப்பட்டதே அவ்வளவு மனசு கஷ்டமாக இருந்தது. மக்கள் மனம் மாற வேண்டும் என்பதே நம் கருத்து. இந்த குற்றவாளிக்கு மிக கடுமையான தண்டனை சட்டத்தின் மூலம் வழங்கப்பட வேண்டும். மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.